வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் மீன ராசி நண்பர்களுக்குடைய குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி குரு கிரகம் மாற்றமடைகிறார். முக்கியமாக மீன ராசி நண்பர்களுக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கும் இவர்களுக்கு உடைய ராசிநாதனாக வரக்கூடியவர் ரொம்ப அற்புதமான அதிக தொடர்பை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஒவ்வொரு ஆண்டும் குரு மாற்றத்தில் இவர்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். இந்த ஒரு அமைப்பில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மூன்றாம் வீடாகிய ரிஷபத்திலிருந்து நான்காம் வீடாகிய மிதுன ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை விளக்கமாக பார்க்கலாம். மீன ராசி நண்பர்களுக்கு மீனத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய குருவாக இருக்கிறார். இது காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறது. இவங்களுடைய ராசிக்குடைய குருவாகவும் இன்னொரு வீடாக ஆதிபத்திய ரீதியில் தனுசாக வரக்கூடிய குரு இவங்களுக்கு பத்தாம் வீட்டையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய குருவாக இருக்கிறார். இந்த ஒன்று பத்துக்குடைய குரு கிரகம் இப்பொழுது மாற்றம் அடைகிறார். ஸோ இது பொதுவாகவே ஆதிபத்திய பலன்களை ரொம்ப அதிகமாக நமக்கு ஒரு தொடர்பாக காட்டிக்கொண்டே வரும் இந்த பயிற்சிகளில். அந்த அமைப்பில் கடந்த ஆண்டு மூன்றாம் வீட்டில் ரிஷப ராசியில் இருந்த நிலை ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஒரு சிக்கலான காலகட்டம், பணியில் ஒரு ரொம்ப ஒரு அழுத்தமான நிலை, தொழில் ரீதியிலான குழப்பங்கள், தொழிலில் ரொம்ப வளர்ச்சி இல்லாத நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி தன் வீட்டிற்கு ஆறில் மறைந்து இந்த மீனத்திற்கும் மூன்றாம் வீட்டில் ஒரு கம்ப்ளீட்டான மறைவு ஸ்தானத்தில் இருந்தது. தொழிலுக்கான நிறைய கடன்களை அமைத்து கொள்ளக்கூடிய நிலையாக இருந்திருக்கும்னு சொல்லலாம். இதெல்லாம் கடந்த காலத்தில் இவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம நினைவுபடுத்துவதற்காக சொல்ல நினைக்கிறேன். மூன்றாம் வீட்டில் மறையக்கூடிய குரு கிரகம் எப்பொழுதுமே ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் மறைவது கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு தொல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஏழரை சனியுடைய ஆளுமையில் மீன ராசி இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு முன்னரேயே இவங்களுக்கு பனிரெண்டில் விரயஸ்தானத்தில் இருந்த சனி இப்பொழுது ஜென்ம சந்திரன் மேலேயே ஜென்மச்சனியாக வரக்கூடிய நிலையும் இருக்கிறது. ஆனால் நம்ம விளக்கமாக இப்பொழுது குருவை பற்றி மட்டும் பார்க்கலாம். நான்காம் வீட்டில் மாறக்கூடிய குரு கிரகம் என்ன செய்வார்? இது ஒரு கேந்திர வீடு, நிறைய பிரச்சனைகளையும் இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நன்மைகளும் நிறைய இருக்கிறது. ஸோ எந்த ஒரு கிரகமும் ஒரே நன்மைகளை கொடுக்காது, ஒரே எதிரியான பிரச்சனைகளை கொடுக்காது. இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் இதை தெரிந்து கொண்டால் மட்டுமே ஒரு சரியான புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் நான் எல்லாவற்றையும் வெளிப்படையாக உங்களுக்கு புரிய வைக்க நினைக்கிறேன். ஸோ இப்போ நான்காம் வீடு ஒரு கேந்திர வீட்டில் அதீதமான சுபகிரகமான குரு கிரகம் அமர்வது.
ஓவராலாக இது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தில் ஒரு ஒரு கவனத்தை கொடுக்க வேண்டிய நிலையாக நீங்கள் இருக்கும். அதிகமாக நீங்கள் பார்த்து கொள்வது நல்லதுன்னு சொல்லலாம். இடமாற்றங்கள் திடீர்னு உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமாக அதை எடுத்து செய்வதற்கு ஒரு ஸ்ட்ரெனுவஸான ஒரு இடமாற்றத்தை கொடுக்கலாம். தாயார் ஸ்தானம் என்று சொல்வதனால் மீ மீன ராசி நண்பர்களுக்கு இந்த மிதுனத்தில் அமரக்கூடிய குரு தாயாருடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கலாம். அவங்களுக்கு தானோ ஒரு மருத்துவம் நீங்கள் பார்க்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் அதிக கவனத்துடன் ஒரு டிசிப்ளின் ஃபாலோ பண்ணுவது ஓரளவிற்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ இது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் வீட்டில் குரு அமர்வது, இதுதான் உங்களுக்கு ராசிநாதன் நான்கில் அமர்வது கண்டிப்பாக உங்களுக்கு இடமாற்றங்களையும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நிலையில் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இல்லை சுய தொழில் நண்பர்களுக்கும் இது இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நிலை, இல்லை தானாகவே இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை. இந்த குரு கிரகம் பத்துக்குடையவராகவும் இருக்கிறார். மீன ராசியிலிருந்து தனுசு ராசி எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் டென்னு சொல்லக்கூடிய வீடு. ராசிநாதன் நான்கில் அமர்வது உங்களுக்கு இடமாற்றம் அண்ட் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள்னு சொல்லிட்டோம். பத்துக்குடையவர் நான்கில் அமர்வது தொழில் ரீதியிலான ஒரு நிறைய மாற்றங்களை நீங்கள் தவிர்க்க முடியாத ஒரு ஒரு நிலையாக, அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். இது உங்களுக்கு சற்று ஒரு அதிகமான ஒரு பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தோடு செய்யக்கூடிய நிலை. அது சற்று அலைச்சலாக இருக்கலாம், இல்லைனா குழப்பங்களை தாண்டி ரொம்ப வேலை பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஓரளவிற்கு உங்களுக்கு இது ஒரு ஒரு நன்மையும் இருக்கிறது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதெல்லாம் நீங்கள் இனிஷியேட் பண்ணி வெற்றி அடையக்கூடிய நிலையாக இது எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் தொழில் ஸ்தானத்திற்கு பாதக வீட்டில் அமர்ந்து ராசிக்கு நான்கில் இருப்பதனால தொழிலில் முதலீடு செய்வதை தவிர்க்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஒன் அண்ட் டென் கூடையவர் வந்து நான்கில் அமர்வது இந்த ஓவராலான பலன்கள். இப்பொழுது குருவினுடைய பார்வைக்கு வரும் பொழுது குரு கிரகம் துலாம் ராசியை பார்க்கிறார். இது மீனமாகி உங்களுக்கு அஷ்டமஸ்தானம். ஸோ எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறாரே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். இது உங்களுக்கு சற்று நம்ம மேலே சொன்ன மாதிரி திடீர் இடமாற்றம், அதனால அலைச்சல்கள், இது போன்ற சில நிலையை கொடுக்கலாம். இல்லை உங்களுடைய ஹெல்த்துக்காக, உங்களோட தாயாருடைய ஹெல்த்துக்காக நிறைய அலைச்சல்கள், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு அலையக்கூடிய நிலை, மருத்துவ விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலையாகவும் ஒரு காலகட்டத்தில் நடக்கலாம். ஆனால் எட்டுன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ஸ்பௌஸினுடைய வருமான ஸ்தானம். ஸோ அவங்களுக்கு தொழில் ரீதியிலான மாற்றங்களும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நிலையும் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன். பத்தாம் வீட்டை தானே குரு பார்ப்பது, தனுசு ராசிக்குடைய வீட்டை குரு தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது. தொழில் ரீதியிலான நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். நம்ம இதை முதல்லயே சொல்லிட்டோம். ஸோ தொழில் ரீதியிலாக சற்று நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா யோசித்து நீங்கள் செய்வது நல்ல நிலையாக இருக்கும். இது எதனால் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக நீங்கள் பாருங்கள், நான் அந்த டைம் கரெக்டாக என்ன கிரகநிலை வரும்பொழுது சொன்னால் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். அடுத்ததாக பனிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பத்தை பார்க்கிறார். கும்ப ராசி உங்களுக்கு பனிரெண்டாம் வீடு. இத்தனை நாட்களாக உங்களுக்கு சனி அங்கு ஆட்சியாக இருந்தார். யூஸ்வலாக சனி இருக்கக்கூடிய இடத்தை சற்று தொல்லைப்படுத்துவார்னு சொல்லணும், பார்க்கக்கூடிய இடத்தையும் தொல்லைப்படுத்துவார்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய மீன ராசிக்கு பனிரெண்டாம் வீடு கும்பமாக வந்து அந்த கும்பத்திலேயே சனி ஆட்சி பெற்று இருந்த பொழுது ஏழரை சனி, அதுவும் பனிரெண்டாம் வீடு விரய சனியில் தன்னுடைய வீட்டில் அமர்ந்த சனி அதிகமான விரயங்களை கொடுத்திருக்கலாம். அதிகமான விரயங்களை கொடுத்திருந்த இந்த கும்பத்தினுடைய சனியுடைய வீட்டில் அந்த சனி உங்களுடைய ராசிக்கு வந்திருப்பார். இந்த குரு மாற்றம் எல்லாம் அடையும் பொழுது சனி மாறி உங்களுடைய ஜென்மத்தில் வந்திருப்பார். ஆனால் ராகு உங்களோட ராசியில் இருந்த ஜென்ம ராகு பனிரெண்டாம் வீட்டிற்கு ரிவர்ஸ் ஆர்டரில் மாறி இருக்கக்கூடிய நிலையும், இந்த ராகுவை பனிரெண்டில் உள்ள கும்பத்தை கும்ப ராசியையும் கும்பத்தையும் அங்கு உள்ள ராகுவையும் இந்த குரு மீண்டும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறார். ஸோ உங்களை துரத்தக்கூடிய விரயங்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொழில் ரீதியிலான விரயங்களை செய்யக்கூடிய நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக உங்களுடைய ஒரு விரயங்களில் கவனத்தை கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் காட்டுவது நல்ல நிலையாக இருக்கும். அதே சமயம் நான்கில் உள்ள குரு கிரகம் வீடு வாகனங்கள் போன்ற நிலைகளை வாங்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பாகவும் இது இருக்கும். அதே சமயம் தகுதிக்கு மீறின ஒரு விரயத்தை இழுத்து விடக்கூடிய நிலையாகவும் இருக்கும். ஸோ இப்படி இரண்டுமே நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டு சரியான முறையில் அந்த விரயத்தையும் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் விரயத்தை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்கு யதார்த்தம். ஏனென்றால் பனிரெண்டில் உள்ள ராகு கிரகம் அந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த அடிப்படையில் அந்த டுவெல்த் லார்டு சனி உங்களுடைய ராசியிலே இருக்க போகிறார். ஸோ எல்லோருக்கும் ஒரு சனி, ஏழரை சனி, எல்லோருக்கும் ஒரு ஜென்ம சனி ஒரே பலனை கொடுப்பதில்லை. இந்த ஆதிபத்திய ரீதியில் நீங்கள் இந்த பலன்களை புரிந்து கொண்டாலே நமக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கிறது கிரகங்கள். ஸோ விரயஸ்தானத்தில் உள்ள ராகுவும் விரயாதிபதி சனியும் உங்களுக்கு ஜென்ம சனியாக ஒரு ஏழரை சனியில் இருப்பதனால் நீங்கள் கண்டிப்பாக விரயம் செய்து கொள்வது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு விரயம் பண்ணிடுங்க, வீடு வாங்குவது நல்ல நிலை. ஆனால் கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் இது விஷயங்களை செய்து கொள்வது நல்ல பலனாக இருக்கும். சுகஸ்தானத்தில் உள்ள இந்த குரு கிரகம் வீடு வாகனங்கள் போன்றவை நீங்கள் வாங்கி அதற்கான சில விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய நிலையாகவும் இது இருக்கும். ஏன்னா பனிரெண்டை குரு எக்ஸ்பேண்ட் பண்ணுவது, எட்டுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை வருமானத்தை எக்ஸ்பேண்ட் செய்வது, தொழிலையும் எக்ஸ்பேண்ட் செய்கிறார், ஏதாவது சில மாற்றங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்கு பனிரெண்டுன்னு சொல்வது வீடு வாகனங்களுக்கான விரயங்கள், தொழிலுக்கான முதலீடுக்கான விரயங்கள், எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆனால் விரயம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக குரு செல்லக்கூடிய நட்சத்திர சாரம், முதல் உள்ள மிருகசீரிடம் செவ்வாயுடைய இந்த நட்சத்திரம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பாக்யாதிபதியாக செவ்வாய் வருவது ஒரு நல்ல நிலைன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு அவங்க விருப்பம் போல வெளியூர் வெளிநாடு செல்லலாம். மேல் படிப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. காதல் தொடர்பான சில விஷயங்களில் நிறைய பேருக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். இல்லைன்னா பணியில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், நினைத்தது போல வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களுக்காக நினைத்ததெல்லாமே அவங்க ஜெயிக்கக்கூடிய இந்த நல்ல இடமாற்றமாக இது கிடைக்கும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். மிருகசிரிடம் முடிந்து திருவாதிரையில் குரு கிரகம் செல்லும் பொழுது அந்த ராகு கிரகம் பிறவி ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதோட பலன்களையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நமக்கு மீன ராசியில் இருக்கிற எல்லோருக்கும் எந்தெந்த வயதில் இருக்கிறவங்களுக்கு ராகு எங்கே இருக்கார் அப்படின்னு தெரியாது. இந்த காலகட்டத்தில் கோச்சாரத்தில் உள்ள ராகுடைய கான்ட்ரிபியூஷனை மட்டும் எடுத்து சொல்ல நினைக்கும் பொழுது உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகுவாக இருப்பார். ஸோ ஒரு மிட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு ஃபுல் ஸ்விங்கில் உங்களுடைய விரயங்கள் அவரவர்களுடைய விஷயங்களை நோக்கிய விரயங்களாக அது நடந்தேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சற்று எச்சரிக்கை, கவனம் தேவை. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் அந்த பணத்தை குறைச்சு கையில் கொஞ்சம் பணம் வச்சுக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி செய்வது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அடுத்தது குரு கிரகம் மிருகசிரிடம் திருவாதிரை முடிந்து புனர்பூசத்தில் செல்லும் பொழுது குருவிற்கான நட்சத்திரம் அந்த புனர்பூசம். இப்பொழுது ஆதிபத்திய பலன்களை அவர் செய்யலாம். இதுவும் நல்ல பலன்கள் நிறைய இருக்கிறது. தொழில் மாற்றங்கள் இதெல்லாம் ஒரு முழு வீச்சில் நடைபெறக்கூடிய நல்ல பலனாக இருக்கும். ஸோ தொழில் மாற்றத்தை நீங்கள் தவிர்க்க முடியாது, இடமாற்றத்தையும் தவிர்க்க முடியாது, விரயங்களையும் தவிர்க்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக சரியாக எப்படி செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் பிளான் செய்து கொள்ளலாம். குரு கிரகத்தினுடைய எட்டாம் வீட்டு பார்வை ஒன்பது என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தந்தை ஸ்தானத்திற்கு சில சில பல தொல்லைகளை கொடுக்கும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தாயார் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டிற்கு பா பாதகாதிபதியான குரு நான்கில் அமர்வது அந்த ஸ்தானத்தில் தாயின்னு சொல்லக்கூடிய அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அவங்களோட ஹெல்த்தை கெடுக்கலாம், இல்லை உங்களுக்கும் தாயாருக்கும் சின்ன பிரச்சனை கூட வரலாம். தாயாருடைய காலம் முடிந்து அவங்களே வயதானவங்களா இருக்கிற மீன ராசி நண்பர்கள் அவங்களுடைய ஹெல்த்திலும் சிறிது கவனம் தேவை. ஏன்னா சுகஸ்தானத்திற்கு பாதகாதிபதியான குரு சுகஸ்தானத்தில் அமர்வது கண்டிப்பாக ஒரு பிரச்சனை. ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் சுகஸ்தானத்திற்கு கர்மாதிபதியான குரு அங்கு அமர்வது தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிக எச்சரிக்கையோடு பார்த்து கொள்வது நல்ல நிலை. அடுத்ததாக தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய டென்த் ஹவுஸ் ஆகிய தனுசை பார்க்கக்கூடிய குரு கிரகம் லெவன்த் ஹவுஸை கொஞ்சம் ட்ரபிள் பண்ணலாம். இந்த லெவன்த் ஹவுஸ் வந்து நீங்கள் நினைச்ச காரியத்தை நினைத்த உடனே முடிக்கக்கூடியது. அந்த விஷயம் ட்ரபிள் ஆவதனால் நினைச்ச உடனே முடிக்க முடியாமல் சில அலைச்சல்கள் இருக்கலாம். ஒரு முறை போகிற விஷயத்துக்கு நாலஞ்சு முறை நீங்கள் அலை அலையக்கூடிய நிலையாக இருக்கலாம். தடைகள் எல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எட்டாம் வீட்டை குரு எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறார் இல்லையா? எட்டுன்னு சொன்னாலே தடை, தாமதம், குழப்பங்கள், ரொம்ப கடினமாக நிறைய அதுக்கு சோதனைகளை தா தாண்டி தான் வெற்றி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆனால் எல்லாமே நடந்து ஃபா உங்களுக்கு ஒரு ஒரு உங்களுக்கு ஃபேவரபிளான பாசிட்டிவான பலன்களை இறுதியில் கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நிலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பனிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வீட்டை குரு விரிவடை விரிவடைய செய்வதனால் ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய மீனமாகிய உங்களுடைய வீடு, முக்கியமாக நம்ம சந்திரன் அடிப்படையில் இதை பேசும் பொழுது உங்களுடைய மனோகாரக்கன், உங்களுடைய புத்திஸ்தானத்திற்குரிய சந்திரன், உங்களுடைய உடல், உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம், பாவக ரீதியில் உங்களுடைய முதல் குழந்தை, காதல் தொடர்பான சில விஷயங்களில் சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்பட, இது பற்றி எல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய கவலை ஏற்படலாம். உங்க ஆரோக்கியம், உங்க தாயாருடைய ஆரோக்கியம், காதல், இல்லைன்னா உங்களோட முதல் குழந்தை பற்றிய நிலை, இதெல்லாம் ஏதாவது ஒரு நிலையை பற்றிய கவலை இருக்கலாம். ஸோ கவலை யாருக்கு தான் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளலாம். இது நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக இந்த காலகட்டத்தில் நமக்கு அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். குருவை தாண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, குருவினுடைய தொடர்பாக குருவா குருவோட வீடாக இருக்கக்கூடிய உங்களோட மீனத்தில் அமரக்கூடிய சனி கிரகம் கொஞ்சம் நீங்க ஒரு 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 நிதானத்துடன் இருப்பது இந்த ஜென்ம சனியில் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். பனிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் திருமண வாழ்வில் கணவன் மனைவி இருக்க இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை ஏதாவது ஒரு குளறுபடி செய்ய நினைக்கலாம். கண்டிப்பாக ஆன் அண்ட் ஆஃப் உங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் ஏற்படக்கூடிய நிலையும், ஒரு ஏதோ ஒரு கவலை, ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். சந்திரன் மேல் சனி செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா எப்பவுமே இயற்கையாகவே சந்திரனோட சனி இருக்கிறவங்க ஓவர் திங்கிங் செய்து கொண்டே இருப்பார்கள். அது ராகுவோட தொடர்பாக இன்னும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஓவர் திங்கிங், ஓவர் கான்ஃபிடென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிலையாக மாறும். சந்திரன் கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜென்ம சனி இல்லைன்னா சனியுடைய கனெக்ஷன்ஸ்லாம் வரும் பொழுது ஓவர் திங்கிங், அண்டர் கான்ஃபிடென்ஸ், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நினைச்சோம்னா நம்மளாவே கற்பனை செய்து கொண்டு இது இப்படி நடந்தால் இது என்ன நடக்கும், அது நடக்கவே இல்லாத ஒரு விஷயத்திற்கு நம்ம ஒரு பல ஸ்டெப்ஸ் நம்ம ஃபார்வர்டாக யோசித்து நம்ம தேவையில்லாத குழப்பங்களை சந்திக்கிறோம் இல்லையா, இதுக்கு பேர் தான் ஓவர் திங்கிங். நமக்கே நிறைய பேருக்கு தெரியாது நம்ம ஓவர் திங்க் பண்ணக்கூடியது. ஸோ கண்டிப்பாக ஜென்ம சந்திரன் மேலே சனி செல் செல்லும் பொழுது ஓவர் திங்கிங் ஏற்படும். இதில் நிறைய நெகட்டிவாக நம்ம யோசிக்கக்கூடிய நிலையாக ஒரு பயமாக ஒரு சில நிலை கூட இருக்கலாம். நீங்கள் மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே உங்களுடையது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம் இது. ரெகுலராக நீங்கள் வழிபாடு செய்வது, ரெகுலராக நீங்கள் ஒரு வெளியில் ஒரு இயற்கையோடு கனெக்டடாக இருப்பது, ஒரு ரெகுலர் ப்ரேயர்ஸ், ரெகுலர் டெம்பிள்ஸ்க்கு செல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கிரகங்களுடைய ஆளுமை பெரிதாக பாதிக்காது. இது சனி கிரகம் வக்ர காலங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. ஒரு ஒரு வருடம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு அழுத்தம் அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்னடா நம்ம குருக்கு ஆரம்பித்து சனிக்கு வந்துட்டோம்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா குருவை விட குருவினுடைய வீடு கொடுத்த அடிப்படையில் இங்கே சனியும் குருவும் அதிகம் கனெக்டடாக இருப்பது, இந்த நான்காம் வீட்டினுடைய பலன் எல்லோருக்குமே இந்த குருவுடைய மிதுன ராசிக்கும் மீன ராசிக்கும் ஒரு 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 இன்விசிபிள் ஒரு ஒரு த்ரெட்டு கனெக்ட் ஆகி இருக்கிறதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ மீனம் வந்து உங்களுக்கு ஜென்ம ராசியாக வந்ததனால், சனியும் அங்கே அமரப்போவதனால் உங்களுக்கு நான் அதிகமாக சனி பற்றியும் விளக்கி சொல்ல நினைக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் மனதை சியர்ஃபுல்லாக வைத்துக்கொள்ள வேண்டும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தால் நீங்களா நீங்களா உங்களை செல்ஃப் மோட்டிவேஷன் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலை. அடுத்த ஆண்டு குரு பெயர்ச்சி கடகத்திற்கு மாறியவுடன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மீனத்தையே குரு பார்க்க போகிறார். ஸோ உங்களுக்கு எல்லாமே ஒரு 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 வருடத்திற்கு பிறகு நிறைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவு காலம் வரக்கூடியது வந்து குருவுடைய மாற்றத்திற்கு பிறகு. ஆனால் இந்த ஒரு ஆண்டு கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கடுமைனா உடனே நீங்கள் உடனே ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஓவர் திங்க் பண்ண வேண்டாம். எல்லாமே கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். பொறுமையாக நீங்கள் பாட்டு உங்களோட ரொட்டீன் லைஃப்பை மட்டும் தள்ளிக்கொண்டே வந்தாலே போதுமான நிலை. முடிந்தால் உங்களுடைய குலதெய்வத்திற்கு இந்த ஆண்டு நீங்கள் செல்வது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இல்லை வீட்டிலேயே உங்களோட ரெகுலர் ப்ரேயர்ஸில் குலதெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை செய்வதும் நல்ல நிலையாக இருக்கும். முடிந்த பொழுது மினிமம் வாரம் ஒரு முறை இல்லைன்னா மாதம் ஒரு முறையானும் நீங்கள் ஒரு நவகிரகம் இருக்கக்கூடிய டெம்பிள்ஸில் போயிட்டு நவகிரகத்தை பிரதட்சணம் செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள் மீன ராசிக்கு. மேலும் உங்களுடைய சுய ஜாதகமும் பார்த்து கொள்வது உங்களுக்கு மிக மிக ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த குரு கிரகம் அமர்ந்த வீடு, ராகு கிரகம் அமர அமரக்கூடிய வீடு, இந்த வீட்டிலலாம் உங்களோட பிறவி பிளானட்ஸ் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ இப்போ நம்ம வந்து கேதுவிற்கு வரும் பொழுது மீண்டும் உங்களோட ஆறாம் வீட்டில் கேதுவும் வந்து அமரப்போகிறார். டுவெல்த் ஹவுஸில் ராகுவும் சிக்ஸ்த் ஹவுஸில் கேதுவும் வந்து அமர்வது சிலருக்கு வேலை போகக்கூடிய நிலையாக இருக்கலாம். இல்லைன்னா வேற வேலை கிடைச்சு பழைய வேலையிலேருந்து புது வேலைக்கு அவங்களுக்கு மாற்றம் ஏற்படலாம். ஸோ அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல மீனத்திற்கு பிறவி ஜாதகத்தில் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை அடிப்படையாக வைத்து வேலையில் ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் ஏற்படக்கூடிய நிலை போல கூட சிலருக்கு நடக்கலாம். ஏன்னா கேது கிரகம் பெரிதாக ஒரு எண்டு கார்டு போடக்கூடிய நிலை வேலை தொடர்பான விஷயங்களுக்கு மீனத்தை பொறுத்தவரை இது ஆறாம் வீடு அப்படிங்கிறதுனால சிலருக்கு நடக்கலாம். ஆனாலும் ஜோதிடத்தில் ஆர்வம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்து கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாக நீங்க எங்க நிற்கிறீங்க அப்படிங்கிறது புரியும். இது ஒரு டைம் பாஸ் ஆக ஒரு நாலேஜ் கெய்னிங்காக நீங்க பார்க்கறதா இருந்தா இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி நண்பர்களே. இதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆண்டு குரு பெயர்ச்சியினால் மீன ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கெல்லாம் ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறதோ அவங்க எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.